Hi I love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் filling stitch தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் filling stitch ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா நம்ம ஃபியூச்சரில் பிரைடல் ஒர்க் இந்த மாதிரி ஹெவி ப்ளவுஸ் பண்ணும்போது இந்த வாட்டர் filling stitch கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ரிச் லுக் கிடைக்கும். அதே மாதிரி காஸ்ட்டும் நம்மளுக்கு அதிகமாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் filling stitch வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சில பல மெத்தட்ஸ் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஸ்டிச் தான். ஆனால் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். நான் சொல்லக்கூடிய அந்த மெத்தட்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக இருக்க போகுது. ஓகேங்க, அது எப்படி போடுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டு இருக்கு. ஃபார்ட்டி ப்ளஸ் ஸ்டிச்சஸும் சிக்ஸ்டி ப்ளஸ் கிளாஸஸும். ஸோ மறக்காம நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஆரி ஒர்க் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அது எப்படி போய் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே free aari class basic level ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா class வைஸில் வீடியோ இருக்கும். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இப்போ வாங்க stitch எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து நம்ம வாட்டர் filling stitch பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் filling ஸ்டிச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம நோட் ப்ராக்டிஸ் பண்ணணும். நோட் ப்ராக்டிஸில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதாவது என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்பை பாதி மேலேயும் பாதி கீழேயும் வர மாதிரி மாற்றி மாற்றி வர மாதிரி போட்டுக்கணும். இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். இந்த மாதிரி எல்லா சைடும் கேர்வ் இருக்கணும். அதே மாதிரி இந்த வளைவு வந்து நல்லா உள்ளே ஒட்டின மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கேப்பும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச் கிளாத்தில் போடும்போது நிறைய கேப்ஸ் தெரியாது. அதுக்காக தான் இதுதான் கரெக்ட் மெத்தட். இந்த மாதிரி தான் நீங்கள் வாட்டர் filling ஸ்டிச்சோட மெத்தட் இதுதான், இப்படி தான் போடணும். ஓகேவா? அதே மாதிரி சென்டரில் வந்து ரொம்ப பெருசாகவும் அந்த கர்வ் வரக்கூடாது, ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது, ஷார்ப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் கரெக்ட் மெத்தடில் போடணும். இப்போ நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுவோம், எதை பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போ ஹார்ட் இன் ஷேப்பில் பாதி அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணுவீங்கன்னா
அம்மா, அரிசி ஊற வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி போடுவீங்க. அதாவது சென்டரில் ஷார்ப்பாக வந்துடும். ஷார்ப்னஸ்ங்கிறதே இந்த வாட்டர் filling ஸ்டிச்சில் வரக்கூடாது. எல்லா சைடுமே கேர்வாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வரக்கூடாது. அதனால இது தப்பு. அடுத்தது எந்த மாதிரி போடுவீங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் இருக்கிறது ரொம்ப லாங்காக போடுவீங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. இப்படி போட்டாலும் அது நல்லாவே இல்லை. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்லேயும் போடக்கூடாது. கரெக்டான சைஸில் அந்த ஹார்ட்டினும் தெரியணும், ப்ளஸ் எல்லா சைடும் கேர்வும் தெரியணும். ஓகேவா? ஷார்ப்பாக தெரியக்கூடாது. அப்போ இதுவும் தப்பு. இன்னொன்று பண்ணுவீங்க என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒட்டி ஒட்டியும் போடக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி ஒட்டியும் போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டான ஷேப் வராது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து ஒழுங்காக வராது. ஒட்டி ஒட்டி இருந்ததுன்னா அது எப்படி நல்லா இருக்கும்? நல்லா இருக்காது இல்லையா? கொஞ்சம் கேப் இருக்கலாம், நிறைய இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப் தெரியணும், ஆனால் எல்லா சைடும் கேர்வாக இருக்கணும். இந்த மாதிரி சில பல மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த வாட்டர் ஃபில்லிங் ஈஸியாக போடலாம். இந்த மாதிரி போடக்கூடாது. ஸோ இந்த மூணு மெத்தட்லையும் நீங்கள் போடவே கூடாது. எக்காரணத்துக்கு கொண்டு ஷார்ப்னஸ் வரக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லாங்கான கேர்வும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். இப்போ இந்த நாலு மெத்தடையும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. எதுனா இந்த மூணையும் போடக்கூடாதுன்னு, இது வந்து இந்த மாதிரி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஒரு நோட்டு ஃபுல்லாக பேப்பர் ஆர் பென் எடுத்துட்டு நோட்டு ஃபுல்லாக இந்த கரெக்டான இந்த மெத்தடை வச்சு ரேண்டமாக போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டென் லைன்ஸ்க்கு வந்து பெனில் ஸ்ட்ரைட்டாக போடுங்க. இந்த மாதிரி கர்வ் வரணும் இல்லையா, உங்களுக்கு கரெக்டாக வரணும் இல்லையா, அதனால ஒரு டென் லைன் மட்டும் கரெக்டாக லைன் பை லைனாக ஒரு டென் லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்ட் மெத்தட். இதெல்லாம் இல்லைமா, இதெல்லாம் வந்து ராங் மெத்தட், பக்கத்துலேயே போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கரெக்ட் மெத்தடை ஒரு டென் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேஜ் ஃபுல்லாக ரேண்டமாக போடணும். லைனாக போடாமல், ஸ்ட்ரெயிட் லைனாக போடாமல் ரேண்டமாக போடணும். அதாவது எப்படி அப்படின்னு சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி எனக்கு அடுத்த ஸ்டெப் வரமாட்டேங்குது, இங்கே ஸ்டக் ஆயிடுச்சு, எந்த சைடு கொண்டு போகிறதுன்னு தெரியலங்கும் போது கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ட்ரா பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு யோசிங்க, எந்த சைட் போனால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டிச்சை வந்து கரெக்டாக கொண்டு போகணும். கைவிடாமல் போட்டுகிட்டே இருந்தோம்னாலும் நமக்கு வராது, கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ டைம் கூட எடுத்து எடுத்து நீங்கள் இந்த ஃபுல்லாக போட்டு முடிங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ரேண்டமாக போடணும், ஸ்ட்ரைட்டாக போடாமல். இந்த மாதிரி ஃபுல் நோட்டு ஃபுல்லாக ஒன் பேஜ் ஃபுல்லாக நீங்கள் போட்டிருக்கணும். நோட்டில் ஒன் பேஜ் ஃபுல்லாக போட்டிருக்கணும். அப்படி போட்டு பழகும்போது உங்களுக்கு ஹேண்ட் வந்து எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும்.
இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும் அடுத்தது? அப்படியே நிறுத்திட்டு இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா வேற எங்கே இப்போ அடுத்தது இங்கிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அந்த கேப்பெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கங்கே பக்கம் பக்கமாக வரும்போது ஸ்ட்ரக் ஆகக்கூடாது. இப்படி வந்து திருப்பறதுக்கு இடம் இல்லாத மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இந்த அளவு நீங்கள் போட்டு வந்துட்டீங்க, எனக்கு இந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தது ஏதாவது ஒரு ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை சென்டர் சென்டர்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சைட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணாம், அப்போ வந்து தெரிஞ்சிடணும். அதனால நம்ம இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பேஜ் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்டக் ஆச்சுனாலும் நான் அதையும் சொல்லிடுறேன். நான் இங்கேருந்து அதை ஆரம்பித்து கொண்டு போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நான் கொண்டு போகிறேன். இப்போது இந்த மாதிரி அங்கங்கே எங்கெல்லாம் வந்து கேப்ஸ் கிடைக்குதோ ஒன் பேஜ் ஃபுல்லாக நீங்கள் போட்டு முடிச்சிருங்க. போட்டு முடிச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். அப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப், ஒரு ஸ்கொயர் ஷேப், இந்த மாதிரி shapes எடுத்து அதில் வந்து பென் ஆர் பென்சிலாக நீங்கள் போட்டு பழகுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் ஸ்கொயர் ஷேப்லையும் போட்டு பழக்கணும். அதையுமே நான் சொல்லி கொடுத்துறேன் எப்படின்னு. ரேண்டமாக போடணும், லைனாக வராத மாதிரி போடணும். இந்த மாதிரி நான் அடுத்தது எங்கே கொண்டு போகணும்னு தெரியல, ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நிறுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கொண்டு போங்க. இப்போ எனக்கு இந்த இடத்துல ஸ்டக் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துக்கு மேலே என்னால் வளைய முடியல, அப்போ நான் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் நம்ம போட்டாச்சு. ஓகேவா? எந்த கேப்பும் இல்லாமல் போடணும். நான் இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்குது, பரவாயில்ல, நீங்கள் வந்து அது கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஸ்கொயரில் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் ரேண்டமாக போட்டு பழகுனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் கிளாத் ப்ராக்டிஸ் வரணும். ஓகேவா? ஹார்டின் ஷேப் இந்த மாதிரி இருக்கணும். வளைய வளையக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நீடியில் திருப்பிக்கணும். திருப்புற விதம் இருக்குது. ரொம்ப ஃபோர்ஸாக த்ரெட்டை இழுத்துட்டிங்க அப்படின்னா ஹோல்ஸ் பெருசாயிரும். அதே மாதிரி ரொம்ப லாங் செயினாகவும் போட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல ஷார்ப்னஸ் வர மாதிரி ஆகிடும். அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. அதனால குட்டி குட்டி செயினாக போடணும். இவ்வளோ தான் இதில் இருக்க வேண்டிய விஷயம்.
ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கிளாத் ப்ராக்டிஸ் போகலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. கிளாத்தில் ரெண்டு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி வளைவோட ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்டிச் போட போகிறோம். ஏன் நம்ம இதில் இதில் வந்து நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம ட்ரா பண்ணி யூஸ் பண்ணி பழகிட்டோம்னா உங்களுக்கு அடுத்தது வந்து ரேண்டமாக போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஆல்ரெடி நீங்கள் நோட் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அதில் வந்து shapes போட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அப்பயே உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஸ்டிச்சுன்னு வரும்போது கண்டிப்பாக டவுட்ஸ் நிறையா வரும். ஸோ அந்த டவுட்ஸையும் நான் கிளியர் பண்ண போகிறேன். இப்போ இங்கிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, ரொம்ப சின்ன சின்ன செயின் போடணும். நீங்கள் லாக் செயின் போடுவீங்களா, அந்த லாக் செயின் அளவுக்கு நீங்கள் இந்த இந்த ஸ்டிச்சே ஃபுல்லாக நீங்கள் செயின் போடணும். ஓகேவா? ரொம்ப பெரிய செயின் வந்துச்சுன்னா அந்த கர்வ்ல வராது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி செயின் ஸ்டிச் போடும்போதே சொல்லி கொடுத்துருப்பேன். கர்வு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இதெல்லாம் வரும்போது ரொம்ப சின்ன செயினாக போடணும், அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு சொன்னேன். அதே நீங்கள் ரவுண்ட் ஷேப் அந்த கர்வ்லாம் பெருசாக போடும்போது நீங்கள் மீடியம் சைஸில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ஆனால் இந்த இந்த ஸ்டிச் வந்து இந்த ஹார்ட் ஷேப் வந்து நம்ம சின்ன சின்னதாக தான் நம்ம அந்த ரவுண்ட்குள்ளே இல்லை ஏதோ ஒரு ஷேப்புக்குள்ளே ஏதோ டிசைன்குள்ளே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ்லலாம் போட்டிங்கன்னா இந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. ஸோ அதனால் நீங்கள் எப்படி லாக் செயின் போடுவீங்களோ அந்த மாதிரி சின்ன செயின் அளவு தான் நீங்கள் இங்கே எடுத்துக்கணும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ரொம்ப பொறுமையாக போடுங்க, அப்போ தான் வந்து வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச்சில் நீங்கள் பழக முடியும். அப்புறம் நீங்கள் ஸ்பீடு வந்துக்கும் நீங்கள் போட்டு பழகிட்டே இருந்தீங்கன்னா. ஆனால் நீங்கள் எடுத்ததுமே ஸ்பீடு வரணும், நம்ம வேகமாக முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டிச்சில் ரொம்ப நாள் எடுத்துக்குவீங்க. ஸோ ரொம்ப மெதுவாக போட்டு பழகுங்க. மெதுவாக போட்டால் கூட ஸ்பீடாக போடலாம். ஆனால் தப்பாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக திருத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குட்டி குட்டி செயின் போட்டேன். இப்போ எப்படி அந்த ஷேப் வந்து எவ்வளோ அழகாக அந்த கிளியராக அந்த டிராயிங் எப்படியோ அந்த அந்த மாதிரி வந்திருக்கு. இதான் நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா அந்த வளைவு இருக்குல்லே, இந்த வளைவுலலாம் கரெக்டாக இருக்காது, இப்படி வந்து கீழே வந்துடும். அதே மாதிரி ஷார்ப்பாக தெரியும், அந்த மாதிரிலாம் தெரியக்கூடாது. இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். ஓகேவா? இப்போ நான் ஃபுல்லாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் மெயினாக நீங்கள் குட்டியாக செயின் போடணும், அப்புறம் எங்கேயுமே ஷார்ப்பாக வரக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வராது.
ஓகேங்க, இப்போ பாருங்கள், நான் இந்த stitch போட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த குட்டி குட்டியாக நம்ம போடும்போது அது எவ்வளோ அழகாக அந்த ஷேப்பையே கரெக்டாக கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் போடணும். அதே மாதிரி கிளாத் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது தான் நீங்கள் ஷேப்ஸில் போனீங்கன்னா எந்த மிஸ்டேக்ஸும் வராது.
ஏன் இந்த மாதிரி?
இல்லை கண்டிப்பாக மிஸ்டேக்ஸ் வரும். இந்த stitch பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மிஸ்டேக்ஸ் வரும். ஆனால் அதை கரெக்ட் பண்ணணும்னா கிளாத் ப்ராக்டிஸ் நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ குறைஞ்சது அஞ்சு இல்லைனா பத்து தடவை கூட நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. போட்டு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் shapes போங்க. எடுத்து நீங்கள் shapes போனீங்கன்னா இந்த ஒரு லைன் மட்டும் போட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் வரும், வாட்டர் ஃபில்லிங்கே வராது. ஸோ அதனால் நீங்கள் வாட்டர் ஃபில்லிங் கற்றுக்கும் போது இந்த மாதிரி ப்ராக்டிஸையே நீங்கள் ஒரு டென் டைம்ஸாவது அட்லீஸ்ட் போட்டுருங்க. ஓகே, வாங்க நம்ம ஷேப்ஸ்க்கு போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த இந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் இப்போ நம்ம வந்து இந்த stitch போட போகிறோம். இப்போ நான் போடுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். மேலே என்னால் அந்த ஸ்டிச்சை கொண்டு போக முடியல. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா இந்த இடத்துலயே நான் எண்டு not போட்டுக்க போகிறேன். எண்டு not போட்டுட்டு மறுபடியும் இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் கர்வ் மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து ரொம்ப ஷார்ப்பான எந்த ஸ்டிச்சுமே இந்த இடத்துல வரக்கூடாது. கர்வ் மாதிரி வரணும், அது ஒரு ஹாட்டின் ஷேப்பில் வரணும். இது இந்த மாதிரி நீங்கள் போடும்போது அந்த வாட்டர் ஃபில்லிங் stitch ரொம்ப அழகாக தெரியும். அதனால் நான் இப்போ வந்து இங்கே நான் எண்டு not போட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் நான் இந்த இடத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவு எந்த அளவு வந்து நீங்கள் கண்டினியூஸாக கொண்டு வரணும் கொண்டு வரதுக்கு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர எங்கேயுமே வந்து கொஞ்சம் இடம் போட்டு அது கட்ட அது அந்த இடத்துல நீங்கள் பெண்ட் ஆக முடியாமல் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற அந்த மாதிரி கொண்டு வராமல் ஓரளவு வந்து நீங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எடுத்தது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ், அதாவது ரெண்டு மூணு ஹார்டின் ஷேப் மட்டும் போட்டு அந்த இடத்துல என்ன பெண்ட் ஆக முடியலன்னு மறுபடியும் திருப்பி பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது, தெரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரேண்டமாக இருக்கணும். இப்போ நான் இங்கிருந்து எடுத்துகிட்டு வந்து எப்படி எங்கிருந்து எப்படி கொண்டு வந்திருக்கனே தெரியக்கூடாது. எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எந்த இடத்துல முடிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவு நீங்கள் போடணும். அதே மாதிரி சென்டரில் கேப்ஸ் தெரியுது இல்லையா, அது வந்து ரொம்ப தெரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இந்த ஹார்டின் ஷேப்பை வந்து நம்ம இந்த மாதிரி வளைவில் போடுறோம். இந்த மாதிரி போடும்போது கண்டிப்பாக கேப்ஸ் அதிகமாக தெரியாது, இந்த அளவு உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகும். இப்போ இதே இந்த கிளாத் வந்து பிங்க் கலரில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அளவு கேப்ஸுமே உங்களுக்கு கவர் ஆயிடும். அதாவது பிங்க் கலரில் தெரியும் போது இந்த த்ரெட்டும் பிங்க் கலரில் இருக்கும். சப்போஸ் அந்த கிளாத்தும் பிங்க் கலரில் இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே அழகாக தெரியும், ரிச் லுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கேப்ஸும் அதிகமாக தெரியாத மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா நம்ம அந்த மாதிரி தான் ப்ளவுஸ் ப்ளவுஸ் ஒர்க்குக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஜரி ஜரி த்ரெட்லையும் கொடுக்கலாம். நீங்கள் ஜரி த்ரெட் கிளாஸ் வரும்போது கண்டிப்பாக இந்த வாட்டர் ஃபில்லிங் ஜரி த்ரெட்லையும் போடணும். அதனால நீங்கள் இப்போ த்ரெட் ஒர்க்கில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ சில்க் த்ரெட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டிச் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். ஸோ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து நாம் இந்த ஸ்டிச் போட்டாச்சு பாருங்க. இப்போ எந்த அளவு அழகாக நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்கு. அந்த ஹார்டின் ஷேப்பும் வந்திருக்கு, ப்ளஸ் எந்த இடத்துலையும் ஷார்ப்பாக எந்த இடமும் வரல. ஓகேவா? அதே மாதிரி அந்த ஹார்டின் ஷேப்க்கு நடுவில் வந்து அந்த கேர்வும் வந்து ரொம்ப பெருசாக வரல. இப்போ புரியுதுங்களா எப்படி பெண்ட் ஆகி எப்படி கொண்டு வரணும்னு? கண்டிப்பாக நீங்கள் லிசன் நல்லா லிசன் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுற்றியும் அவுட்லைன் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் ஆரி ஒர்க்கராக நீங்கள் ஆகணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் இந்த வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் தெரிஞ்சிருக்கணும். அதுவும் ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கணும். எந்த ஒரு ரேண்டமாக இருக்கணும், நீங்கள் ட்ரா பண்ணி போடக்கூடாது. இந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ் இந்த வாட்டர் ஃபில்லிங்கில் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ஸ்டிச்சை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சு. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாட்டர் ஃபில்லிங் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஒன் வீக் கூட டைம் எடுத்துக்கோங்க, ஆனால் கரெக்டாக போட்டு முடிங்க. இப்போ தெரியுதா ஏன் அந்த ஹார்டின் வந்து நான் அந்த ஷேப்பில் கொடுத்தேன் அப்படின்னு? அந்த ஷேப்பில் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கேப்ஸ் வந்து அதிகமாக தெரியாது, ஃபில் ஆகும், எல்லா பக்கமும் ஃபில் ஆகும். அதுக்காக தான் ஃபுல்லாக செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு.
இப்போ பாருங்கள், இந்த ஹார்ட் இன் ஷேப்பும் சரி, அந்த ரவுண்ட் ஷேப் எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஸுமே நமக்கு அதிகமாக தெரியாது. அதனால தான் நான் வந்து உங்களை இதை ரொம்ப ப்ராக்டிஸ் எடுக்க சொல்கிறேன். இந்த வாட்டர் filling stitch வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச், ஓகேவா? நான் இத்தனை தடவை இம்பார்ட்டன்ட் சொல்லும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டிச் கம்பல்சரி நீங்கள் போட்டே ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிச்சை வந்து நீங்கள் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். பேப்பர் ப்ராக்டிஸ் முடிச்சதுக்கப்புறம் shapes பேப்பர்லேயே வந்து ஷேப்ஸில் போட்டு பார்க்கணும். ஷேப்ஸில் போட்டு பார்த்ததுக்கப்புறம் கிளாத் ப்ராக்டிஸ் வரணும். கிளாத் ப்ராக்டிஸ் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் shapes போடணும். இந்த வாட்டர் filling மட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கெட்டு பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது வந்து கரெக்டாக வரும். இல்லை நான் ஏனோ தானமா ஒரே ஒரே நாளில் நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த வாட்டர் ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நோட் ப்ராக்டிஸ் தேவை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து கிளாத் ப்ராக்டிஸில் கொஞ்சம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் shapes வரணும். shapes முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டிசைனில் அப்ளை பண்ணி பார்க்கணும். அவ்வளோதான். இந்த இத்தனை மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண் கம்பல்சரி வந்து உங்களுக்கு இந்த வாட்டர் ஃபில்லிங்கில் நீங்கள் அத்துப்படியாக ஆயிடுவீங்க. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டிச் முடிஞ்சது. உங்களுக்கு இந்த ஸ்டிச்சில் ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த ஸ்டிச் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.